ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே இந்த இன்னல் தீர்க்கும் இருமுடியில் இந்த சக்தி மாலை ரொம்ப விசேஷமானதுன்னு சொன்னாங்க சக்தியில. இந்த இப்படி நம்ம கடனுடனே வாங்கி இருமுடி கொண்டு போய் செலுத்தி வருஷ வருஷம் அது உருவேற்றிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? இதை வந்து 9 ஆண்டுகள் கழித்த பின்னால், முதல் 9 ஆண்டுகள் என்ன செய்யணும்? அந்த சக்தி மாலையில் இருக்கும் டாலரை கழட்டி நம்முடைய வீட்டின் தலைவாயிலில், அதை வீதி பக்கம் இருக்கிற பாருங்க நிலவு, அது மேலே மேல் பகுதியில் வெளிப்பக்கம் தெரிகிற மாதிரி ஸ்ரீசக்கரம் தெரிகிற மாதிரி அதை பிரதிஷ்டை செய்ய வேண்டும். அதில் ஒரு ஓட்டை கொடுத்துருப்பாங்க. அதில் சிறிய ஆணி கொண்டு அதை அந்த இடத்துல ஸ்தாபனம் பண்ணிடுவோம். எப்படிங்க? ஸ்ரீசக்கரம் தெரிகிற மாதிரி. ஆமாம், வெளியே ஸ்ரீசக்கரம் தெரியும். அந்த மாதிரி நம்ம அதை ஸ்தாபனம் பண்ணோம். பண்ணிட்டு அதை மஞ்சள் நீரால் துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதுக்கு தீபாரணம் பண்ணி திருஷ்டி கழிச்சிடும். அப்படி கழித்த பின்னால் அது வந்து அதர்வணகாலின் அம்சமாக அங்கே உட்காந்துக்கு. தீய சக்திகள், மாந்திரீகம், கஞ்சிஷ்டி, காற்று கருப்பு, ஏவல் எதுவுமே அதை தாண்டி வீட்டுக்குள்ளே வர முடியாது. எப்பேற்பட்ட பாதுகாப்பு பார்த்தீங்களா சக்திகளை? காவல் தெய்வம் அம்மா வந்து உட்காந்துக்கிறாங்க அங்கே. அதனால் அந்த சக்தி மாலையை பாதுகாப்பாக வச்சுருக்கோம். நம்ம அந்த சக்தி மாலை வருஷா வருஷம் இருமுடி கொண்டே செலுத்தும் பொழுது அந்த முழுவதும் அந்த மாலை டாலரு எல்லாமே உருவேறி இருக்குங்க. நம்ம அதை கழட்டும் பொழுது 9 வருஷம் முடிச்சுட்டு அதை பிரதிஷ்டை பண்ண டாலரை கழட்டும் பொழுது அந்த மாலையில் உள்ள உருவேறி சக்தி எல்லாம் டாலருக்கு வந்துருங்க. புரிஞ்சுங்களா? இப்போ டாலரை பிரதிஷ்டை செஞ்ச பின்னால் அந்த பையமும் மாலையுமே திருஷ்டி கழித்து ஆற்றுலையோ கடல்லையோ கொண்டு போய் விட்டுறோன்னு. இது தவறாமல் செய்யணும். செஞ்சீங்கன்னா உடனே உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கும். நாட்பட்ட காரியம் இது வரைக்கும் நடக்காதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் அனுபவத்தில் கண்ட உண்மைகள் சக்திகளை அது தவறாமல் செய்யுங்க. அதே மாதிரி சக்திகளை 10வது இருமுடியிலிருந்து ஆரஞ்சு கலர் ட்ரெஸ்ஸுக்கு போயிடுறோம். புது பையும் மாலையும் வாங்கிக்கிறோம். இது எத்தனை வருஷத்துக்குங்க? 13 சக்தி மாலை முடிக்கும் வரை.
இல்லைங்களா? 10, 11, 12, 13, 4 வருஷம் முடித்த பின்னால், 13 முடித்த பின்னால் அந்த மாலையிலோட டாலரை கழட்டி அம்மன் படம் தெரியுமாறு, கருவறை படம் இருக்குது இல்லைங்களா, அந்த அம்மன் படம் தெரியுமாறு நம்ம வீட்டின் பூஜை அறை இருக்குது பாருங்க, அந்த பூஜை அறையில் நிலவுல மேலே வெளிப்பக்கம் அம்மன் படம் தெரிகிற மாதிரி நம்ம அதை ஸ்தாபனம் செய்ய வேண்டும். எப்படிங்க? அம்மன் படம் வெளியே தெரிகிற மாதிரி பூஜை ரூமுடைய நிலவில் மேல் பகுதியில். எங்கள் வீட்டில் பூஜை ரூம் தனியாக இல்லை, அப்படி வசதி இல்லை, நாங்கள் ஒரு அலமாரியில் தான் வச்சு கும்பிட்றோம் செல்ஃபில் அப்படிங்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பு இல்லை. அந்த அலமாரியில் மேலே டாலரை நீங்கள் பிரசித்தம் செஞ்சிருங்க. ஒரு ரீப்பரை கீப்பரை வச்சு அடித்து செட் பண்ணிக்கலாம். மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. எதுக்குமே சிறு முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணாமல் முடியுமா? முன்கை நீண்டாதான் முழங்கை நீளும் இல்லைங்களா சக்தியில். அதனால் முயற்சி செஞ்சோம்னா எல்லாமே செஞ்சிடலாம். அதை அந்த மாதிரி பண்ணிக்கணும். அதுக்கு பின்னாலேங்க அந்த மீதி இருக்கிற மாலையும் பையும் கொண்டு போய் ஆற்றுலேயே கடலையே விட்டுறணும் சக்திகளை. அதற்கு பின்னால் அந்த சக்தி மாலையும் பையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுங்களா? அதனால் அதை இருமுடி செலுத்திட்டு வந்தோடனே அந்த பையெல்லாம் துவைச்சு நல்லா காய போட்டு பத்திரமா பாய்ச்சி கொண்டு போட்டு பீரோவில் வச்சுக்கோணும். தங்க நகைத்தான் பணத்தை தான் பீரோவில் வைப்போன்னு எல்லாம் நினைக்காதீங்க. அதை விட மேலானது இது, தெரியுங்களா? அதனால் ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க. நம்ம உயிரை காப்பாற்றுவது சாதாரண விஷயம் இல்லைங்க. எந்த கஷ்டம் வர வந்தாலும் அது தாங்கிக்கு. அதனால் அது மிகவும் போற்றி பாதுகாக்க வேண்டும் சக்திகளே. ஓம் சக்தி.